திமுக தான் வந்து திமுக இல்லைன்னா அதிமுக இல்லைன்னு கூட சொல்லலாம். திமுக இல்லைன்னா எந்த கட்சியுமே இல்லை தமிழ்நாட்டில். திமுக இது அதான் வந்து ஒரு கவிதை ஒன்று இருக்கு. வாளால் பிளப்பினும் வாழ்நாள் இழப்பினும் மஞ்சமன கேளார் கெடுதிகள் சூழினும் பூமியில் வாழ்நாள் முழுவதும் வாட்டும் நலிவே உரினும் கூட தாய் தமிழ் மொழியையும் தகைசால் திமுக கழகத்தையும் தங்களின் ஊனாய் உயிராய் உயிரினும் மேலாய் உளமாற நேசிக்கின்ற உடன்பிறப்புகள் இருக்கின்ற வரையில் கழகமில்லா கட்சி படைப்போம், திராவிடமில்லா தமிழகம் காண்போம் என்று மனப்பால் குடித்துவிட்டு மார்தொடை தோள் தட்டி வரும் மாற்றுக் கட்சியின் தொண்டர்களே, தலைவர்களே, நிர்வாகிகளே, நண்பர்களே, மறவாதீர் ஒன்றை மட்டும். நீங்கள் வளைக்க நினைப்பது வாழை மரத்தை அல்ல, வலிமையின் உச்சமாம் வைரத் தூணை. நீங்கள் சாய்க்க நினைப்பது சாதாரண கட்சி அல்ல, சாகா வரம் பெற்ற சமுதாய மறுமலர்ச்சி இயக்கத்தை. கழகத்தை அழிப்பதற்கு அதிமுக, பாமக, பாஜக, தவெக, நாம் தமிழர் நண்பர்கள் இன்னும் எத்தனையோ இயக்கங்கள் தினம் தினம் பொய் புரட்டுகள், வகை வகையாக காணொலிகள் வந்தாலும் அதனையெல்லாம் பொய் என்று நிரூபிப்பதற்கும் மக்களுக்கு மெய் எது என்பதை காண்பிப்பதற்கும் என்னை போன்ற உடன்பிறப்புகள் இருக்கின்றவரையும் இனிமேல் கழகத்தில் இணைகின்ற உடன்பிறப்புகள் இருக்கின்றவரையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது.